Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் இயற்கையோடு இணைஞ்சு எங்கே பயணம் போயிட்டுருக்குறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, tenkasi பக்கத்தில் இருக்கக்கூடிய குண்டாருக்கு தான் போயிட்டுருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சோசியல் மீடியாவில் எவ்வளவோ டூரிஸ்ட் பிளேஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி அந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போயே இருப்போம். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்தது தான் இந்த Gundaru Dam. நம்மளோட சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு வீடியோவை, நேச்சுரல் வீடியோவை எடுத்து அழகாக வந்து அதுக்கு பேக்ரவுண்ட் சாங்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே ரம்மியமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அந்த பிளேஸுக்கு நம்ம போகும்போது பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாருமே பார்த்த Gundaru Dam வந்து சோசியல் மீடியாவில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்படி தான் இருக்கும். ஆனால் ரியாலிட்டியில் வந்து இந்த Gundaru வந்து நம்ம பார்க்க முடியாது. என்ன காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, தண்ணி வந்து ஓவர்ஃப்ளோ ஆகிற தண்ணி, அதாவது டேம் ஃபுல்லாகி ஓவர்ஃப்ளோ ஆகிற தண்ணி தான் வந்து வெளில வரும். ஸோ அதுதான் வந்து அழகாக ரம்மியமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் இதை தான் வந்து நம்ம யூடியூப்பில் அப்புறமா சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்போம். நாங்கள் போன டைமில் டூரிஸ்ட்டுக்காக வந்தவங்கன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த வியூவை பார்க்குறதுக்காக தான் மெயினாக வந்திருந்தாங்க. ஸோ அடுத்ததாக என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் கண்டினியூஸாக சொல்கிறேன். இப்போது நாம் இங்கே நிற்கிற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்கிங்கில் நிற்கிறோம். ஸோ பார்க்கிங்கில் இதுவரை தான் வந்து வண்டி அலோடு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடந்து போகணும். ஸோ இந்த நடந்து போகிறாங்க இல்லையா, ஸோ இதை வந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் தான் நடந்து போனோம் அப்படின்னா அங்கே தான் இருக்குது Gundaru Dam. ஸோ இங்கே பார்த்தீங்களா, இதுதாங்க Gundaru Dam. ஸோ நாங்கள் மட்டும்தான் வந்து அந்த வியூவை பார்க்குறதுக்கு வந்தோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை, நிறைய பேர் வந்து கேட்டது, அதாவது அங்கே பழங்கள்லாம் விற்றுட்ருப்பாங்கல்ல, ஸோ அவங்கக்கிட்ட வந்து கேட்டது வந்து என்ன அப்படின்னா, இங்கே Gundaru Dam எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டப்போ அவங்க இதுதாங்க Gundaru Dam அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நம்ம வீடியோவெல்லாம் காட்டி இந்த வியூ எங்கே இருக்குதுன்னு கேட்டப்போ, நாம் இங்கே நின்றுட்டுருக்குறோம் இல்லையா, இந்த இதில் வந்து ஸோ வரப்பு மாதிரி போகும், அதில் லாஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா அந்த வியூ பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த லொக்கேஷனுக்கு எப்படி போகிறதுன்னு கேட்டாங்க. இப்போ வந்து அங்கே அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அட சோனாமுத்தா, ஸோ இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு வந்து அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கணும்னு நினச்சது வந்து வேஸ்ட்டாக போச்சுன்னு நினச்சோம். அப்புறமா அவங்கக்கிட்ட கேட்டோம், ஏன் வந்து இங்கே வந்து அலோட் கிடையாது அப்படின்னு கேட்டப்போ வந்து இப்போ வந்து கண்டினியூஸாக ஸ்கூல் காலேஜ் எல்லாமே லீவு, ஸோ இந்த நேரத்தில் வந்து கூட்டம் அதிகமாக வரும் அப்படிங்கிறனால அங்கே வந்து போலீஸ் போட்டிருக்காங்க, பிரச்சனை எதுவும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, நிறைய பேர் வந்து குளிக்க தெரியாமல் வந்து குளித்து இறந்து போயிடுறாங்க. அதுக்காகவும் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த லீவு நாளில் வந்து அலோட் கிடையாது, அதனால தான் போலீஸ் போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு ரீசன் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த லொக்கேஷனை ரீச் பண்ணுறதுக்கு ப்ராப்பரான ஒரு வழி கிடையாது. ஸோ நார்மலாக வந்து ஒரு சின்ன ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும், அது உள்ளோடி போய் தான் அந்த இடத்துக்கு வரணும். அதனால் அது முடிஞ்சவங்க போவாங்க, முடியாதவங்க வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு மெயினான ரீசன் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, தண்ணி அழகாக வந்து அந்த மேடு மேலேருந்து கீழே விழும், அதை பார்க்குறதுக்காக தான் மெயினாக வந்து போவோம். பட் நம்ம வந்த டைமில் வந்து அந்த தலையணை அதுக்கு கீழே தான், அதாவது 1.5 அடிக்கு கீழே தான் வந்து தண்ணி இருந்துச்சு. ஸோ டேம் வந்து நிரம்பி வழியலை. அதனால் வந்து அந்த ஒரு அழகான வியூ பாயிண்ட் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஸோ அதுவும் ஒரு மெயின் ரீசன் ஆகிப்போச்சு.
அடுத்ததாக குண்டாரை சுற்றி வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வந்து போட்டிங் அலோவ் பண்ணுறாங்க. அந்த டேமுக்குள்ளே வந்து போகிறதுக்கு வந்து போட்டிங் அலோவ் பண்ணுறாங்க. இது போட்டிங் வந்து ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாங்க. வெறும் 50 ரூபா தான். ஸோ இந்த டேம் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி டேம் ஃபுல்லாக சுற்றி அப்புறமா கொண்டு வந்து விட்டுருவாங்க. லைஃப் ஜாக்கெட் வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இன்கேஸ் நீங்கள் ஒரு 4 பேராக வந்துருக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு 6 பேராக வந்துருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி 500 ரூபாயை வந்து டிவைட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா ஒரு மினிமம் சார்ஜே வந்து அவங்களுக்கு 500 ரூபா ஒரு சவாரி போயிட்டு வரதுக்கு. அதனால் அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணிக்குவாங்க. இல்லை நான் ஒருத்தன் தான் வந்திருக்கிறேன், நான் ஒருத்தன் தான் போட்டில் போக முடியும் அப்படின்னா, போகிறதுக்கு ஆள் இருக்கிறேன் அப்படின்னா, ஸோ அப்போ நீங்கள் வந்து 500 ரூபா தனியாக பே பண்ணி கூட போகலாம். ஸோ மற்ற இடங்கள்ல வந்து நம்ம போட்டிங்னு வந்து பார்க்கும்போது வந்திங்கன்னா எப்படியுமே வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் இங்கே 50 ரூபா அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒர்த்து தான். அதுவும் இந்த சூப்பரான ஒரு லொக்கேஷனுக்கு நம்ம இங்கே ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் போயிட்டு ஸோ அழகாக சுற்றிட்டு வரலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த தண்ணி விடுற அழகான ஒரு லொக்கேஷன் தான் போய் பார்க்க முடியல. அட்லீஸ்ட் நம்ம வந்ததுக்கு இங்கே இருக்கக்கூடிய மலையும் அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய அந்த டேமில் இருக்கக்கூடிய தண்ணியும் வந்து அழகாக பார்த்து ரசிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்புனோம். ரொம்பவே சூப்பராக இருந்து இங்கே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணது. ஸோ போட்டிங் ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எப்படி கொண்டு வந்து விட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இதே குண்டாரில் இதுக்கு மேலே வந்து நிறைய ப்ரைவேட் ஃபால்ஸ்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து போகிறதுக்கு வந்து எங்களுக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருக்குன்னாக்கா நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. உள்ளே வந்து உங்களுக்கு பே பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போதே அங்கே போட்டிங்கில் நிற்கிற ஒரு அண்ணன் வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே நிறைய பேர் வராங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து நீச்சல் தெரிகிறதே கிடையாது. ஆனால் வந்து தெரிஞ்ச மாதிரியே வந்து தண்ணிக்குள்ளே குதிக்கிறது, அப்புறமா வந்து தண்ணிக்குள்ளே போகிறது வரதுமா வந்து இருக்கிறாங்க. ஸோ நீச்சல் தெரியாதனால சில பேர் வந்து உள்ள தண்ணிக்குள்ளே மாட்டி இறந்தும் போயிருக்காங்களாம். அதனால் டூரிஸ்ட் வரவங்க நம்மளுக்கு நீச்சல் தெரிஞ்சிருந்து அப்படின்னா தண்ணிக்குள்ளே இறங்கும்போது கொஞ்சம் பயம் இல்லாமல் இறங்கலாம். இல்லை அப்படின்னா அது நம்மளுக்கு தான் ரிஸ்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷனோட நாங்கள் கிளம்புற நேரம் வந்துடுச்சு. கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.